பாராளுமன்றத்தில் நீதியமைச்சர் விஜேதாச ராஜபக்ச I S I S தொடர்பில் நேற்று வெளியிட்ட கருத்து குறித்து அரசியல்வாதிகள் இன்று கருத்து தெரிவித்தனர்.
எங்களுடைய இந்த நாட்டிலே நேற்று அமைச்சர் பேசுகின்ற பொழுது ஐஎஸ்ஐ அமைப்போடு நாலு குடும்பங்கள் இலங்கையைச் சேர்ந்தவர்கள் இருப்பதாக ரெண்டு வருடங்களுக்கு முன்னர் அது நடந்த செய்தியாக நான் பிறகு கேள்விப்பட்டேன். அதனுடைய உண்மைத்தன்மை எனக்கு தெரியாது. இந்த நாட்டிலே வாழுகின்ற எந்த ஒரு முஸ்லிம் அமைப்போ அல்லது எந்த ஒரு தனிநபரோ ஒரு இஸ்லாமியர்கள் இந்த நாட்டிலே உலக சர்வதேச பயங்கரவாத அமைப்பாக பார்க்கப்படுகின்ற ஐஎஸ்ஐஎஸ் அமைப்புக்கு ஒருபோதும் அவர்கள் உடந்தையாகவோ ஆதரவளிக்கவோ அல்லது அதற்கு ஆதரவாளர்களாக ஒருபோதும் மாற மாட்டார்கள் என்ற உறுதிமொழியை நான் தருவதோடு அந்த சமுதாயத்தை வீண் பலிக்கு அழைக்கின்ற சில நடவடிக்கைகள் அண்மை காலமாக தொடர்ந்து நடந்து வருகின்றது.
ගරු ඇමතිතුමා.
அவ்வாறு நடந்த ஒரு தொடர்ந்து செய்த அந்த அநியாயத்தை கடந்த அரசு அதை தடுத்து நிறுத்தாத காரணத்தினால் அதற்குரிய விளைவை அவர்கள் அனுபவித்தார்கள்.
கௌரவ நீதி அமைச்சர் நேற்று பாராளுமன்றத்திலே பேசியிருக்கிறார்கள். முப்பத்தி ரெண்டு பேர் ISIS என்று ஒரு தீவிரவாத அமைப்புக்குள் முப்பத்தி ரெண்டு இலங்கை முஸ்லிம்கள் இருப்பதாக நான் கௌரவ நீதி அமைச்சரை பார்த்து கேட்க விரும்புகிறேன். முதலாவது இந்த முப்பத்தி ரெண்டு பேரும் யார் என்று நீங்கள் சொல்லியாக வேண்டும். ஏன் இவர்கள் முஸ்லிம் தீவிரவாதிகள் என்று நீங்கள் சொல்கின்றீர்கள்? முஸ்லிம் சமூகத்திற்குள் எந்த விதமான எந்த விதமான தீவிரவாதமும் இருக்கக்கூடாது என்பதில் மற்ற சமூகங்களை விட நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். இந்த தீவிரவாதத்தால் இன்று முழு நாட்டிலே, முழு உலகத்திலே முஸ்லிம் சமூகம் சீரழிந்து கொண்டிருக்கின்ற யதார்த்தத்தை நாங்கள் புரிந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்றோம். இவ்வாறு முஸ்லிம்களுக்கு முத்திரையிடுகின்ற இவ்வாறான கலா பேச்சுக்களை நிறுத்த வேண்டிய தேவை பொறுப்புள்ள அமைச்சர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் இருக்கின்றது.